முதலாவதாக தஞ்சை மாவட்டம் கரம்பகாடு செங்காந்தல், இரண்டாவதாக பட்டமுடையான். வீடியோ அட்வான்ஸ் வீடியோ அட்வான்ஸ் அப்புறம் போட்டு கார் போங்க, போங்க, மாடு கூட வருது. தற்போது முதலாவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக், இரண்டாவதாக கரம்பக்காடு செங்காந்தல், மூன்றாவதாக பட்டமுடையான் ஸ்ரீ முத்து கருப்பர், நான்காவதாக Iraiyankadu M S M Sabeer doctor, ஐந்தாவதாக K Pudupatti K A Ambal Meenikanda S S R Nandakumar, ஆறாவதாக பொய்யாத நல்லூர் எஸ் வி கே ரியால் அல்தாப், ஏழாவதாக வெள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஏ அஜ்மல் கான், எட்டாவதாக வெள்ளூர் நடேச தேவர் மணமேல்குடி ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் வெள்ளூர் சக்தி ராமசாமி அவர்களுடைய மாடு. நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் பதினாறு வண்டிகள். பெருங்காடு முன்னாள் கவுன்சிலர் ஏ ஆறுமுகம் நினைவாக நடத்தப்படுகிற மாபெரும் மாட்டு வண்டி பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக கே புதுப்பட்டி. நல்லா இருப்ப பைக் போங்க, காலையில கத்தக்கூடாது, ஆறு அடிக்காத, முன்னாடி போடாது, போயிடணும். பைக் போ முன்னாடி, பைக் போ மாப்பிள்ள வந்துருங்க முன்னாடி. காலையில பந்தயத்தை கெடுக்கப்படாது, முன்னாடி வந்துருங்க எல்லாரும். வீடியோ தவிர பைக் வரக்கூடாது, வந்துருங்க முன்னாடி. மாப்பிள்ள சொல்ற கேட்கணும், கோபுரா முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க, என்ன வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க, இடையூறே இருக்கக்கூடாது. முதலாவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோப்ளார். இரண்டாவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar. மூன்றாவதாக கரம்பக்காடு செங்காந்தல், நான்காவதாக Idaiyankadu M S M Sabeer doctor, ஐந்தாவதாக பட்டமடையான் முத்துக்கருப்பர், ஆறாவதாக வெள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஏ அஜ்மல் கான், ஏழாவதாக கழனிவாசல் பூர்வீகா ஸ்ரீ. எங்க பார்ப்போம், பதினாறு வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டிலே மொத்தம் பதினாறு வண்டிகள்.
ஓரத்தில் நிப்பாட்டுங்களேன்.
அடுத்த சுற்றுக்கு இதுவரை நாற்பத்தி ஐந்து வண்டிகள் பதிவாயிருக்கு. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா K Pudupatti K S Ramaiah மறைந்த முன்னாள் மூத்த சாரதி நினைவாக சிவராமன் கலை ஆலோப்ளார் ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ்
போட்டும் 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 போட்டும்.
புதுக்கோட்டை மாவட்டம் Taluka K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar.
போட்டு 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 போட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupattiyaar K S P Ganapathi Ajith. மூன்றாவதாக தற்பொழுது பட்டமுடையார் முத்து கருப்பர், நான்காவதாக இடையன், மூன்றாவதாக இடையன்காடு, நான்காவதாக கரம்பக்காடு, ஐந்தாவதாக பட்டமுடையார்.
ஓகே ப்ரோ, ஸ்லோ பண்ணிக்கங்க. இப்போ ஏற்று நிப்பாட்டுங்க ப்ரோ. அப்படியே பெட்ரோல் பங்கில் நிப்பாட்டுங்க ப்ரோ. ஸ்லோவாக போங்க.
பதினாறு வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டு
அப்படியே போட்டு ப்ரோ. நிப்பாட்ட முடிஞ்சால் நேற்று நிப்பாட்டிக்கங்க.
நினைவாக சிவராமன் கலை ஆலோசனை
அங்கிட்டு மாறிக்கங்களேன். இல்லை இல்லை போட்டோம், அங்கிட்டு மாறிக்கங்களேன். சரி, அப்படியே போட்டும் போங்க.
மூன்றாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் கபீர் டாக்டர் கார் பாட்டு பதினாறு வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டின பதினாறு வண்டிகள். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா தே புதுப்பட்டி கே எஸ் ஆர் ராமையா நினைவாக சிவராமன் கலை ஆலோசனா முதலாவதாக. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா K Pudupatti K Ambal S S R Nandakumar இரண்டாவதாக. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா இடையன்காடு எம் எஸ் எம் கபீர் டாக்டர் மூன்றாவதாக. தஞ்சை மாவட்டம் கரம்பக்காடு செங்காந்தல் நான்காவதாக. பைக் வாங்கய்யா முன்னாடி, காலையிலே சொல்றேன் முன்னாடி தான் போக சொல்றேன், உங்களை வரலைன்னா சொல்றேன், முன்னாடி தான் போறேன் என்னையா கார் லேசா போங்க மாப்பிள்ள மாடு. நான்காவதாக கரம்பக்காடு, ஐந்தாவதாக பட்டமுடையான், ஆறாவதாக கழனிவாசல் பூர்விகாஸ்ரீ. ஏழு இருந்தா அட்வான்ஸா போய்க்கிறீங்க, அங்கதான் தேடணும் நமக்கு. எங்க பாப்போம்? கே புதுப்பட்டி ரமேஷா, புதுப்பட்டியார் கே எஸ் பி கணபதியா, ராஜகுமாரா, நீலகண்டனானு நீண்ட நெடிய போராட்டம். புதுக்கோட்டை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? சிவராமன் கலை ஆலோசனாக்க கே புதுப்பட்டி கே அம்பாலு, இறையன்காடு எம் எஸ் எம் சபீர் டாக்டரா? மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி கே ராமையா நினைவாக சிவராமன் கலை ஆலோசனா. வேகத்தில் அட்வான்ஸா போய்க்குங்க. இரண்டாவதாக தற்போது இறையன்காடு, மூன்றாவதாக கே புதுப்பட்டி, நான்காவதாக கரம்பக்காடு செங்காந்தல். யாரு சொல்றது கேட்கல. பைக் எடுக்கல, பைக் எடுக்க வெளியில, பைக் எடுக்க வெளியில. ஏய் வீடியோ அட்வான்ஸா வாயா, வேண்டாம் வீடியோ அட்வான்ஸா வா, வா அட்வான்ஸா போல. இதுக்கு தான் நான் சொல்றேன், சொன்னா கேட்கணும், யாரு கேட்கறா?
போட்டும் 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 போட்டும்.
கார் லேசா போட்டு மாப்பிள்ள, பஸ் இருக்கு, பஸ் இருக்கு முன்னாடி. மாடு லேசா ஓட்டுங்க மாப்பிள்ள, மாடு கூடி K Pudupatti K Ambala Sivaraman K ஆரப்பிளாட்டா.
ஆ அப்படியே போட்டும்.
பச்சை ஒதுக்கிறீங்களா? மாடு கவனம், மாடு கவனம், மாடு கவனம். மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக சிவராமன் கலையாள பிளாக்.
நல்லா ரோட்டு உள்ளே ஏற்றி நிப்பாட்டிடுறீங்களா? எல்லாத்தையும் காமிச்சிருமா?
போட்டி வருகின்ற சாரதி கலை ஆலோ பிளாக் ரமேஷ் கார்த்தி.
ஆ உள்ளே ஏற்றி ஆ நிப்பாட்டிடுங்க, ஏற்றி
இரண்டாவதாக K Pudupatti K Ambal S S R Nandakumar.
போங்க ப்ரோ, போங்க ப்ரோ.
பதினாறு வண்டிகள். யாரும் சொல்றது கேட்கிறா? முதலாவதாக கே புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக
பிரபா பிரபா ஏ பிரபா, கீழே விழுந்துருச்சு. அச்சில் உள்ளது, கீழே உள்ளது,
மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம்
அது கீழே விழுந்துருச்சு பிரபா. அந்த பக்கம் உள்ளது கிளாம்பு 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 விழுந்துருச்சு. கிளாம்பு கிளாம்பு
முன்னாடி
இடையன்காடு, நான்காவதாக கரம்பக்காடு, ஐந்தாவதாக அகிந்தனி பழனி, ஆறாவதாக விநாயகபுரம், ஏழாவதாக கழனிவாசல், எட்டாவதாக பிராமணர்கள் மாவிலங்காவை.
பக்கத்துல உள்ளது, அச்சில் உள்ள கிளாம்பு
ஏற்றிருங்க ப்ரோ.
வேகத்தடையில பிரிச்சு விட்டாதான். இந்த மாடு பக்கத்துல கிளாம்பு கீழே இருக்குல்ல, அச்சில் உள்ள கிளாம்பு, அது கலந்து விழுந்துருச்சு. கிளாம்பு விழுந்துருச்சு அவங்கள. பாத்துக்க, இறங்கி பாத்துக்க.
போயிருங்க, ஏற்றி போயிருங்க முன்னாடி.
முதலாவதாக கே புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக சிவராமன் கலை ஆலோசனா. இரண்டாவதாக K Pudupatti K A Ambal T Kanna S S R Nandakumar. ஐயனார் அரிமளம் சேத்துமேல் பிள்ளைகள் ஆட்டோ ஒதுக்கல இந்த கேப்ல. முதலாவதாக கே புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக K Pudupatti K A Ambal Meenikanda S S R Nandakumar. ஆறாவதாக வேலையபுரம், ஏழாவதாக பிராமணவையில் சிவானி, மாவிலங்காவையில் சுந்தர பாண்டியன். எட்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோண நினைவாக Ritheeswaran Karanikkadu N M Farooq Malaysia restaurant. லேசா போட்டுமா காரு மாடு பக்கத்துல வருது. ஏன்னா வீடியோவே ஆறு வருது. கொஞ்சம் மாப்பிள்ள நம்ம காரை மூவ் பண்ணிக்கங்க லேசா. ஏன்னா வீடு மாடு ரொம்ப பக்கத்துல வருது. வீடியோ வாங்க, அட்வான்ஸே வந்துகிட்டே இருங்க. முதலாவதாக கே புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக சிவராமன் கலை ஆலோசனாக அன்னை மீனாட்சி நாச்சியார் பஸ் ஓரம் கட்டுங்க. ஏ புதுப்பட்டி போ, கார் போ, கார் போ மாப்பிள்ள, மாப்பிள்ள கார் போ, பைக் போ, ஏ பைக் போ, பைக் போ, பைக் வா. மொத்தம் என்னமோ நடக்க போகுது சொல்றத கேளுங்க. பைக் வா முன்னாடி.
அப்படியே போட்டு ப்ரோ.
வீடியோவுக்கு இடையூறு பண்ணாதீங்க. அஞ்சு வீடியோ எடுக்கிறாங்க. பைக் அட்வான்ஸ் வாங்க முன்னாடி. கார் கிடக்கு, பஸ் கிடக்கு, கவனம். சாரதிகள் ரொம்ப கவனம். ஏ பஸ் கவனம் மாட்ட உள்ளதில்லை. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையனார் பரணி சித்தார். ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல். தற்போது இரண்டாவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar. மூன்றாவதாக அரிமளம் பரளி வேண ஒதுக்கு முன்னாடி போறாங்க, அந்த வேண ஒதுக்கு போய் கிடந்துருவேன். நான்காவதாக வெள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஏ அஜ்மல் கான்.
ஸ்லோவாக போட்டு ப்ரோ.
ஐந்தாவதாக Idaiyankadu M S M Sabeer doctor. ஆறாவதாக பிராமணவையில் சிவானி மாவிலங்காவையில் சுந்தர பாண்டியர். ஏழாவதாக கரம்பக்காடு செங்காந்தல் கடத்தருவு. சாரதிகள் ரொம்ப கவனம், ரெண்டு பக்கமும் வாகனம் இருக்கு.
போய்க்குங்க போய்க்குங்க.
முதலாவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கலையாள பிளாக். இரண்டாவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar. மூன்றாவதாக வெள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஏ அஜ்மல் கான். நான்காவதாக பரளி சேரிகாத்த ஐயனார் துணை சித்தார் அரிமளம் சேத்துமேல் செல்லையனார். நீண்ட நெடிய போராட்டம் நடைபெறுகிற பெரிய மாட்டில பதினாறு வண்டிகள் வருது. பார்வையாளர் கவனம், ஓரமா நின்னுக்கிறங்க. பதினாறு வண்டி. முதலாவதாக புதுப்பட்டி, இரண்டாவதாக புதுப்பட்டி, மூன்றாவதாக பரளி அரிமளம், நான்காவதாக வெள்ளையபுரம், ஐந்தாவதாக மாவிலங்காவல், ஆறாவதாக பூக்கொள்ளை காரணிக்காடு, ஏழாவதாக கரம்பக்காடு, எட்டாவதாக நெம்மேலிக்காடு. கார் போட்டு மாப்பிள்ள வேகத்தில் இருக்கு நம்ம அட்வான்ஸ் போங்க. எதிர் வருகின்ற நாலாம் தேதி களக்குடியில் இந்த இடத்திலிருந்து பந்தயம், மூணு செட்டு பந்தயம் கிடக்குள்ள. எதிர் வருகின்ற நாலாம் தேதி மூணு செட்டு பந்தயம் களக்குடி கிராமத்தார்கள் நடத்தப்படும். கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு மாப்பிள்ள, கார் போட்டு
போட்டு போட்டு போட்டு போட்டு போட்டு.
ஓட்டு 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 மாப்பிள்ள, கார் ஓட்டிக்கிட்டே இருக்க.
ஆ
பைக் வா, பைக் வா, பைக் வா. அட போங்கயா, உங்களோட கத்த முடியாது, மனுஷன் தான் சொல்ல முடியும்.
அப்படியே போட்டு.
கேட்கணும் ஏதாவது சொல்றேன், முன்னாடியா வந்தாதான் என்ன? அட்வான்ஸா வாங்கயா. கேமரா மாடு வச்சு பார்க்காம ஓட்டுறாங்க, கவனமா இருக்கணும். வேண்டியார் பேரன் கமலா கார்த்தியா குமரேசனா.
மீண்டும் முதலாவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கலையாள பிளாக். இரண்டாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையனார் பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார். மூன்றாவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar. கொடி காராவே காராவே அந்த நம்ம வேபரிச்சு தாண்டோனே கொடி நினைக்கிறேன். அதானே இப்ப கொடி எங்கன்னு கரெக்டா காராவே என்ன பண்றேன்? அந்த எங்க பாதுகா சாயந்தரம் முன்னாடி எங்க பார்த்துருக்கிறோம். இந்த ஆதிபுரா பத்தி கொள்ள திருப்பிடுவோமா? எங்க திருப்புங்க மாப்பிள்ள ரைட்ல டக்குன்னு காராவே தானே கொடி
அப்படியே ஸ்லோவாக போ.
திருப்புங்க. பார்த்தா கொடியா
அப்படியே போ.
பைக் பூரா ஒதுக்குங்க. பார்வையை வருஷம் கட்டுங்க. கொடி வந்துருச்சு. கொடி இருக்கு.
ஸ்லோவா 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 ப்ரோ. வரட்டும் ஸ்லோவா. அப்படியே நிப்பாட்டிங்க நிப்பாட்டிங்க நிப்பாட்டிங்க. இருங்க வா. ஆ திருப்பி
ஏண்ணா அண்ணா ஏண்ணா ரெக்கார்ட் ஆன் பண்ணா என்ன லைட் எரியும்? டிஸ்பிளே தெரிய மாட்டேங்குது. ரெக்கார்ட் என்ன லைட் என்ன ஆகிறது கேட்டா டிஸ்பிளே தெரிய மாட்டேங்குது. இதுல பாடுறா.
ஸ்லோ போட்டு
இரண்டாவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar.
போட்டு போட்டு போட்டு.
மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் காரணிக்காடு என்ன பாரு மலேசியா ரெஸ்டாரண்ட். பைக் போ, என் கார் ஓட்டவே மாட்டேன். பைக் போக முடியாது, இல்லைன்னா அடி ஓட்டி மாட்டு அடி வாங்க போ. எனக்கு தேவையே கிடையாது. போ முன்னாடி, மரியாதையா சொன்னே போகணும். இப்ப ஓட்டுங்க அப்புறம் லேட்டா. போ கார் முன்னாடி, பைக் போய் முன்னாடி. ரொம்ப வருதா சொன்னா கேட்கணும். அப்புறம் முதலாவதாக அரிம்பயம் கோட்டுமேல் செல் ஐயனார் பரணி சேரிகாத்த ஐயனார் சித்தா. அருணே நாலு மாடுகளை K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar.
நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரெட்டீஸ்வரன், காரணிக்காடு என் எஃப் ஃபாரூக், மலேசியா ரெஸ்வாரன். ஐந்தாவதாக வெள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஏ அஜ்மல் கான். ஆறாவதாக மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன், பிராமணவயல் சிவானி. ஓட்டிக்கிட்டே இருக்கு மாப்பிள்ளை, லேசா மாடு பக்கத்திலே வருது. ஏய் பைக்கு வா, பைக்கு வா முன்னாடி. முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல் ஐயனார், பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார்த் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல் குமரேசன். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா கே புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக சிவராமன் கலையாளோப்லார். ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் கார்த்திக். மூன்றாவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar. ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupattiyar K S P Ganapathi Ajay. நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன், காரணிக்காடு என் எஃப் ஃபாரூக், மலேசியா ரெஸ்டாரன். கேக்குதா மாப்பிள்ள? ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு குட்டி பிரபா. ஐந்தாவதாக வெள்ளையபுரம், ஆறாவதாக மாவிலங்காவயல். பைக்கு போங்கடா, நல்லா இருப்பீங்க, சொல்றத கேளுங்கடா. பைக்கு கண்ட்ரோலே இல்ல. கார் லேசா போகட்டும், லேசா ஓட்டுங்க மாப்பிள்ள, மாடு பக்கத்துல வருது, லேசா ஓட்டுங்க. முதலாவதாக அரிம்பளம். ஓட்டுங்க ஓட்டுங்க, மாடு கூட வருது, ஓட்டுங்க. மாடு பிரிக்கிறாங்க, மாடு பிரிக்கிறா, ஓட்டுங்க. மாட்டுக்கு மாடு வரசு ஓட்டிக்கிறேன்னா யாரும் மாடு அறுத்துக்கப்படாது, பஞ்சாயத்து இருக்கப்படாது. கார் கார் போ, ரிஷி போக முன்னாடி மாடு கூட வருது. ஏ பைக்கோ, அட பைக் வந்து இல்லையா, ஓட்டு இல்லாட்டி வாங்க, சொன்னா கேளுங்கயா. அட வாங்க முன்னாடி மாடு ஓட்டுறாங்க. ஏ நீங்க வந்தீங்கன்னா தனியா கேமரா வர முடியும். கேமரா வாங்க வாங்கன்னா கேமரா எப்படி வருவாப்புல? சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறிய. முதலாவதாக கே முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல் ஐயனார், பரணி சேரிகாத் ஐயனார் சித்தார். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக சிவராமன் கலையாளோப்லார். மூன்றாவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar. நான்காவதாக பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரெட்டீஸ்வரன். ஐந்தாவதாக வெள்ளையபுரம், ஆறாவதாக மாவிலங்காவே. அங்க வாரி ஏழாவதா எழுநூறு பைக்கு இளவு இருக்க ஒருத்தனும் விட மாட்டேங்கிறாயா. கார ஓட்டுனே. முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்ல ஐயனார், பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார். இரண்டாவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக. தற்போது இரண்டாவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar. மூன்றாவதாக பூக்கொள்ளை, நான்காவதாக கே புதுப்பட்டி, ஐந்தாவதாக வெள்ளையபுரம், ஆறாவதாக மாவிலங்காவயல் பிராமணவயல். கொடி எடுத்து வெட்டி கடத்தருவு வந்துட்டா அண்ணே கட்டில வண்டி ஒதுக்குங்க, சாரதா பஸ் ஒதுக்குங்க, ஒதுக்கு எல்லாத்தையும் முன்னாடி. முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் பரளி சேரிகாத் ஐயனார் சித்தார். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். மூன்றாவதாக பூக்கொள்ளை கார் போட்டு மாப்பிள்ள லேசா காளிமுத்து கோனார் நினைவாக Retteeswaran Karanikkadu N F Farooq Malaysia restaurant. நான்காவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோப்ளா. ஐந்தாவதாக மாவிலங்காவையில் சுந்தர பாண்டியன் பிராமணவயல் சிவானி. ஆறாவதாக வெள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஏ அஜ்மல் கான். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் பதினாறு வண்டிகள், ஆறு வண்டி தான் வருது, பத்து வண்டி பின்னாடி வருது. பஸ் அந்த ஓமணி எல்லாத்தையும் நிப்பாட்டுங்க. சொல்லிட்டு முப்பத்தி ஒண்ணு அறந்தாங்கி அக்னி பஜார் அவுலியா நகர் எஸ் எஸ் நண்பர்கள் நடத்துகிற பந்தயம் ரெண்டு சின்னமாக ரெண்டு ரெண்டு சுற்றா பிரிச்சாலும் முழு பரிசு கொடுக்கிறோம். அஸ்லாம் தலைமையில பேச்சுவாரா அஸ்லாமு. முதலாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் பரணி சேரிகாத்த ஐயனார் சித்தார். இரண்டாவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar. கொடிக்கு ரெண்டாயிரம், எல்லைக்கு கிடா குட்டி யாருக்குன்னு பார்ப்போம். மணப்பட்டியார் பேரன் கமலா, கே புதுப்பட்டியார் கே எஸ் பி கணபதியா, கலை ஆலோபிளாக் ரமேஷா, எட்டிச்சேரி போகுமா, மாவிலங்காவையில் முருகேசனா, மாவூர்ச்சி கௌதமா.
பிரதர் நல்லா ரைட்டில் ஒதுக்குங்க.
கொடிக்கு எல்லைக்கு கிடா குட்டி ரெடியார். முதலாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் பழனி சேரியாத்த ஐயனார் சீத்தார். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். பரளியா புதுப்பட்டியா? பரளியா புதுப்பட்டியா? நீண்ட நெடி பார்ப்போம் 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 மாடு கூட வருது. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar. ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டியார் K S P Ganapathi Ajith.
இரண்டாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார். மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே ராமையா நினைவாக சிவராமன் கலையாளர் பிளாக். நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்துக்கோனார் நினைவாக Retteeswaran Karanikadu N F Farooq Tamil Nadu Malaysia restaurant.
bro அப்படியே ஸ்லோ பண்ணுங்க, ரைட்டில் ஒதுக்குங்க டக்குன்னு. ஆ அப்படியே போட்டு. ஆ நிப்பாட்ட நான் போயிட்டு அப்படியே மொதல் வண்டியை விட்டுருங்க. அப்படியே
ஐந்தாவதாக மாமிலங்காவயல். முதலாவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar.
ரெண்டாயிரம் விட்டுருங்க.
இரண்டாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார். மூன்றாவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளர் பிளாக். நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரெட்டீஸ்வரன்.
போங்க முன்னாடி
அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் பரணி சேரிகாத்த ஐயனார் சித்தார். ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல் குமரேசன். மூன்றாவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளர் பிளாக். ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் கார்த்திக். நான்காவதாக பூக்கொள்ளை காரணிக்காடு. ஐந்தாவதாக மாமிலங்காவயல் பிராமணவயல். முதலாவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar.
முன்னாடி போயிருங்க.
இரண்டாவதாக அரிமளம் பரளி. மூன்றாவதாக கே புதுப்பட்டி.
ஆ ஓகே.
நான்காவதாக பூக்கொள்ளை. ஐந்தாவதாக மாமிலங்காவயல்.
நல்லா அப்படி ரைட்டில் போட்டு.
முன்னாடி நூத்தி ஐம்பது, பின்னாடி இருநூத்தி ஐம்பது வருது.
ஆ அப்படியே போட்டு
எதுக்கு தான் இந்த பைக் இந்த காலையில இந்த அட்டூழியம் பண்றீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல. மீனிகந்தா எஸ் எஸ் ஆர் நந்தகுமார். ஓட்டி வருகின்ற சாரதி K Puduppetiyar K S P Ganapathi Ajith. இரண்டாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் பரணி சேரிகாத் ஐயனார் சித்தார். மூன்றாவதாக தற்பொழுது K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளர் பிளாக். நான்காவதாக மாநிலங்காவையில் சுந்தர பாண்டியன் பிராமணவயல் சிவானி. பதினாறு வண்டியில நாலு வண்டி தான் வருது. ஐந்தாவதாக பூக்கொள்ளை. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் Thirumayam taluka K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar.
போட்டு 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 போட்டு.
இரண்டாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார்த்த அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கே புதுப்பட்டி. கார் லேசா போங்க, எழுதி ஓட்டு ஓட்டு போறா பைக் ஓகேயா? அங்க நிக்கிற டெம்போ போ, ஓகே ஓகே மாடு வருது. முதலாவதாக K Pudupatti K Ammal Meenikanda S S R Nandakumar. K Pudupatti அறிமுகமா.
அப்படியே போட்டோம்.
மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ammal Meenikanda S S R Nandakumar. இரண்டாவதாக அறிமுகம் சேத்துமேல் செல்லையனார் பரணி சேரியாத்த ஐயனார் சித்தார். மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே ராமையா நினைவாக சிவராமன் கலையாள பிளாக். முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், இரண்டாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையனார் பரணி, மூன்றாவதாக கே புதுப்பட்டி, நான்காவதாக மாநிலங்காவையில் சுந்தரபாண்டியன். அண்ணே மைக்காப்பன் ஆனந்தண்ணே. முதலாவதாக K Pudupatti K Ammal Guru Meenikanda S S R Nandakumar, இரண்டாவதாக பரணி, மூன்றாவதாக புதுப்பட்டி, நான்காவதாக மாநிலங்காவையில் பார்ப்பன ஓரமான பாடுங்க. லெப்ட்ல வெட்டுங்க, அப்படியே நல்ல லெப்ட்ல வெட்டிக்கலாம். முன்னாடி போயிருங்க, மாடு கயிறு நிக்காத, முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க.
ஏ ஓரத்தில் நிப்பாட்டுங்க அப்படியே. ஆ, அவ்வளோதான் அவ்வளோதான்.
புடிங்க புடிங்க மாட்டேன்.
சித்தி விநாயகர் புலிக்குட்டி ஐயனார் நரிக்குடி கருப்பையாமலா ஐம்பத்தி ஒண்ணு மூணாவது செட்டு.